வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒட்டன்சத்திரம் காய்கறி விலை நிலவரம் பார்க்குறேங்க. இப்போது மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் மார்க்கெட் நடக்குதுங்க. இப்போ தான் மார்க்கெட் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வந்து விலை நிலவரம் தெரியுதுங்க. தெரிஞ்ச உடனே அப்டேட் போடுறேங்க. ஒரு சில பேர் ஏன் நைட்டு போடுறீங்க, 10 மணிக்கு போடுறீங்க, 9 மணிக்கு போடுறேன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மார்க்கெட் இப்போ தான் டைமிங்க, அதனால் இப்போ தான் போட வேண்டிய சுச்சுவேஷனுங்க. சரி வாங்க, இன்றைய காய்கறி விலை பார்த்துடலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லேயும் ரொம்ப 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 படு வீழ்ச்சிங்க. இன்றைக்கி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 90 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சம்பளங்க. இன்றைக்கி உருண்டை மிளகா பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலேருந்து 13 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சம்பா மிளகா பார்த்தீங்கன்னா 10 டு 13 வரைக்கும் அதுவும் விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா இரண்டுமே ரொம்ப ரொம்ப இன்றைக்கி வீழ்ச்சிங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 10 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை வெறும் 3 ரூபா தானுங்க இன்றைக்கி. அதிலிருந்து கீழே தான் விற்பனையாக இருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி கிலோ 50க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 30 40க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வரத்து அதிகமாக தெரிந்ததுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 36 38 வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 20 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 15 ரூபாய்க்கும் கூட ஒரு சில ஐட்டம் விற்பனையாக இருக்குதுங்க. 36 38ங்கிறது பெஸ்ட்டு வெங்காயங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 15 டு 25 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு அதிகபட்ச விலையாக 100க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு 60லேருந்து விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் ஒரு கிலோ 3 ரூபாயிலிருந்து 8 ரூபாய்க்கும், பவானி 8 டு 13 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க, பொரியல் தட்டைங்க அவ்வளோ அங்கே ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பயிரும்பாங்க, பச்சை பயிரும்பாங்க. பயிர் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சற்று விலை உயர்வுங்க. முருங்கைங்க, கரும்பு செடி மரம் 3 டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை கிலோ 30க்கும், செடி முருங்கை கிலோ 25க்கும், மரத்துக்காய் கிலோ 20க்கும் விற்பனையாகுதுங்க. பாவக்காய்ங்க, பாவக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 10 ரூபாயிலிருந்து 18 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ 2 ரூபா 50 பைசாவிலேருந்து 6 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 10 டு 12 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 20 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க.
கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 16 வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி கோவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 70 வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 40 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி புடலங்காய் 16க்கும், செகண்ட் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தாவரங்காய்ங்க. அங்கே ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காய்ம்பாங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 20 வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 12 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வரத்து அதிகங்க, விலையை வந்து ரொம்ப வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக 5 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக 8 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க அதிகபட்ச விலையாக 10 ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 5 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு கொடுத்துட்ருக்குறேங்க. நீங்கள் ஒவ்வொரு வீடியோ பார்க்க நண்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் பயனுள்ள தகவலை அமையட்டுங்க. நன்றி, வணக்கம்.